இடுப்பில கட்டிய துண்டை தோளிலே போட வைத்த கட்சி இந்த திராவிட இயக்கம் இந்த கட்சி திராவிட இயக்கம் தான் எனக்கு நம்மளை செருப்பு போட வைத்திருக்கிறது இந்த திராவிட இயக்கம் தான் நம்மை கால்முட்ட வேட்டி கட்ட வைத்திருக்கிறது இந்த திராவிட இயக்கம் தான் கோயிலுக்குள் நுழை வைத்திருக்கிறது இந்த திராவிட இயக்கம் தான் ஆட்சிபுரத்தில் அமர்ந்து முதலமைச்சராகவும் அமைச்சராகவும் இருக்க காரியத்தை செய்திருக்கிறார் இது திராவிட இயக்கம் செய்திருக்கிற மகத்தான காரியங்கள் நம்முடைய பகை விட்டு விட்டதா அன்றைக்கு ராஜகோபால் ஆச்சாரியார் கொடுத்திருத்தார் பகை ஒழித்ததா இல்லையே இப்பொழுது மீண்டும் இந்தியத்தில் இப்போ இருவர் கொள்கை எடுத்துவிடுங்கள் என்று கேட்கிறார்கள் அதே போராட்டத்தை மீண்டும் ஆரம்பிக்க வேண்டிய நிலைக்கு நாம் வந்திருக்கிறோம் அதே அந்த நாம் எந்த ஜாதி அதே சாதிதான் தான் மறைவுமான பல காரியங்கள் செய்து கொண்டிருக்கிறது சொல்லுகிறேன் டெல்லி சர்க்கார் ஒரு கமிட்டியை போட்டிருக்கிறார்கள் அந்த கமிட்டி எதற்காக என்று கேட்டால் த கமிட்டி வாஸ் அப்பாயிண்ட் பை தி கவர்மெண்ட் இந்தியாவுடைய சரித்திரத்தை மாற்றி எழுதுவதற்கு செய்வதற்கு ஒரு கமிட்டி போட்டிருக்கிறார்கள் அந்த சரித்திரத்தில் என்ன கேடு இதுவரையில் அரப்பா முகச்சதாரோ திராவிட நாகரிகம் என்று சொல்லிக் கொண்டிருந்தோம் ஆனால் இந்த கமிட்டி என்ன சொல்லுகிறார் பின்னாடி சொல்லுகின்றால் இல்லை இல்லை அது பிராமணுடைய ஆரியருடைய நாகரிகம் என்று அதற்கு முகச்சதாரோ அல்ல சரஸ்வதி நாகரிகம் என்று பெற்றுகிறான் சரஸ்வதி எங்கே வந்தால் அலகாபாத்தில் வந்தால் மூணு நதி ஓடுகிறது ரெண்டு நதி பேர் சொன்னான் மூணாவது நதி என்றும் அது கண்ணுக்குள் ஓடுகிறான் அந்த சரஸ்வதி நாகரிகம் வந்து இன்றைக்கி அப்படி அந்த ரீலைக் கம்பிட்டியில் அவர்கள் பதினேழு பேர்களை நாமினேட் செய்திருக்கிறது மத்திய அரசாங்கம் அதில் மூன்று பெண்கள் இல்லை பதினேழு பேர்களை நாமினேட் செய்திருக்கிறது அதில் மூன்று பேர் அபிஷர் அரசாங்கத்தினுடைய அதிகாரிகள் மூணு பேர் பதினேழு மிச்சம் பதினாலு பேர் மொத்த பேரும் பிராமணர்கள் மொத்த பேரும் பிராமணர்கள் இந்தியாவினுடைய சரித்திரத்தை எழுதுவதற்கு மத்திய அரசாங்கம் ஒரு கமிட்டி போடுகிறது கமிட்டியை இருக்கிற அத்தனை பேருமா பிராமணன் போட்டு பார்த்தார்கள்

மறுபடியும் பழைய பல்லவியை நாம் பாட வேண்டியதாக இதே நிலை நீடித்தால் பிஜேபி தொடர் போகுமானால் திராவிட முன்னேற்ற கழகம் தன்னுடைய வீரியத்தை காட்ட வேண்டிய காலகட்டம் வந்திருக்கிறது அதற்காக திரை திரண்டு தம்பி உதயநிதி அவர்கள் இன்றைக்கு பலர் வட்டாரங்களை கூட்டி வைத்துக் கொண்டிருக்கிறார்